அவையோர் அனைவருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கங்கள். என்னுடைய பெயர் சு. ராஜஸ்ரீ. தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியில் முழு நேர முனைவர் பட்ட ஆய்வு மாணவியாக பயின்று வருகிறேன். என்னுடைய இணை நெறியாளர் நா. ஐயப்பன் ஐயா அவர்கள், என்னுடைய நெறியாளர் ஆ. ஆண்ட்ரூ பீட்டர் ஐயா அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் இங்கு புதுமை பெண் என்ற தலைப்பில் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசலாம் என்று விளைகிறேன். ஆம், புதுமை பெண் என்றாலே நம் உன் மனதில் வீர உணர்ச்சிகள் எல்லாம் தட்டி எழும்புகின்றன. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா, பங்கிய கை நல்லம் பார்த்தல்லவோ இந்த பாரில் அறங்கள் வளரும் அம்மா என்று பெண்களின் பெருமையை குறித்து பேசி நம் உணர்வில் வீர உணர்ச்சிகளை தட்டி எழுப்புகிறார் கவிமணி அவர்கள். மேலும் பாரதியார் அவர்கள் நாணமும் அச்சமும் நாய்களுக்குத்தான் வேண்டுமாம், பெண்களுக்கு வேண்டாமாம். இதனை புதுமை பெண் பாடல் 12இல் நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்குடி பெண்ணின் குணங்களாம், பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரே என்று அழகாக வர்ணிக்கிறார். அது மட்டுமில்ல, கவிமணி அவர்கள் என்ன கூறுகிறார் பாருங்கள். பூமகளின் புன்னகை போல் பூத்திடுவோமே, கம்பன் பாமணக்கும் தமிழினை போல் பரிமளிப்போமே, வண்ண வண்ண சேலை கட்டி மகிழ்ந்திருப்போமே, இந்த மண்ணகமும் விண்ணகமாய் மாறச் செய்வோமே. ஆம், பூமகள் புன்னகை போல் பூத்திருப்போமே. அந்த வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் யாரு பெண்களைப் போல் அழகாக மறுமலர்ச்சியோடு வாசனையுடன் பூத்திருக்கின்றன. அவற்றை நாம் கண்டு மகிழ்வோமே. அந்த பெண்கள் நம் அருகில் இருக்கும்போது இந்த மண்ணகமும் இப்புவி உலகும் விண்ணகமாய் தேவலோகமாய் மாறும் என்று அழகாக வர்ணித்து கவிமணி அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் பாரதியார் அவர்கள் என்ன சொல்கிறார் பாருங்கள். ஒரு வானில் பன்னிலவாய் உயர்தமிழ் பெண்களெல்லாம் எழுக உங்கள் திருவான செந்தமிழின் சிறுமையினை தீர்ப்பதென எழுக நீவீர், பெருமானம் காப்பதற்கே வாரீரேல் உங்கள் நுதல் பிறையே நானும், மறுமலர்வாய் தாமரையும் கனியுதடும் நன்னெஞ்சும் வாட்டம் எய்தும், நகர் நோக்கி பசுந்தோகை நாடகத்து மாமயில்கள் நன்னி யாங்கும், பகர்கின்ற செந்தமிழின் பழி நீக்க பெண்களெல்லாம் பறந்து வாரீர், மிகுமானம் காப்பதற்கு வாரீரேல் பெண்ணிலவு முகம் சுருங்கும், மகிழ்வான மலர்கண்ணம் வாய்மையுளம் வாட்டமுறும் மலர்கண் நானும் என்று அழகாக முதியோர்கள் பற்றி வர்ணித்து எழுக எழுக என்று அழகாக பாரதி தாசன் அவர்கள் வர்ணித்து கூறுகிறார். அது மட்டுமல்ல, பாவேந்தர் அவர்கள் இன்றைய நாள் பெண் கல்வியாலே முன்னேற வேண்டும் வையகம் மேலே, அதாவது இன்றைய திருநாள் முதல் பெண் கல்வியால் தான் இவ்வையகமே மேலே உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று வர்ணித்து கூறுகிறார்.
பண்டைய காலத்தில் ஆண்கள் இறந்தால் பெண்கள் கட்டாயம் உடன்கட்டை ஏற வேண்டும் என்று சதி என்னும் உடன்கட்டை பழக்கத்தை கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் இன்று வீரப்பெண் ஒருத்தி கூறுகிறாள், புருஷன் என்னோடு உடன்கட்டை ஏறினால், அதாவது ஏற சம்மதித்தால் தான் நான் தாலி கட்டி கொள்வேன், இல்லையேல் தாலி கட்டி கொள்ள மாட்டேன் என்று வீர சபதம் எடுக்கிறாள். புருஷனும் தன்னுடன் உடன்கட்டை ஏற வேண்டும் என்கிறாள். அப்போதுதான் சதி என்னும் உடன்கட்டையை அவிழ்த்து எரிய முடியுமாம், கட்டவிழ்த்து எரிந்து விட முடியும் என்று அவள் புருஷனுக்கே ஒரு சட்டத்தை போடுகிறாள். அடுத்து முன்னர் கூறப்பட்ட மரக்குடி பிறந்த ஒரு கிழவி ஒருத்தி தன்னுடைய மகன் போர்க்களத்தில் வீர புண்பட்டு இறந்திருக்க வேண்டும், ஆனால் புறமுதுகில் புண்பட்டு இறந்தாள் என்ற செய்தியை பிறர் கேட்டு அவள் போர்க்களத்திற்கு விரைந்து செல்கிறார். செல்லும் போதே கூறுகிறாள், முதுகில் புண்பட்டு இறந்தால் என் மகன் முதுகில் புண்பட்டு இறந்தால் அவன் பால் குடித்த என்னுடைய மார்பை அறுத்து எறிவேன் என்று வீர சபதமிட்டு போர்க்களத்திற்கு விரைந்து செல்கிறார். போகும்போதே அங்கு என்ன நிகழ்கிறது? தன்னுடைய மகனை விரைவாக தேடுகிறாள். தேடும் போதே அவளுடைய அவசரம் தெரிகிறது. தன்னுடைய மகன் முதுகில் புண்பட்டு மட்டும் இறந்திருக்க வேண்டாம் என்ற ஒரு உணர்வு. அவள் அவ்வாறே போர்க்களத்திற்கு சென்று தன்னுடைய மகனை புரட்டி பார்க்கிறாள். மார்பில் புண்பட்டு இறந்திருக்கிறான் தன்னுடைய மகன். அதை பார்த்த நிமிடத்திலேயே பெற்ற பொழுதில் அடைந்த சுதந்திர மகிழ்ச்சியை விடவும் பேர் உவகை கொண்டாளாம், அதாவது மகிழ்ச்சி கொண்டாள். தன்னுடைய மகன் மார்பில் புண்பட்டு இறந்திருக்கான் என்ற செய்தியை அறிந்து. இதனைத்தான் புறநானூறு 278வது பாடலில் நரம்பு எழுந்து உலறிய நிரம்பா பெண்தோள் முளரி மருங்கின் முதியோள் சிறுவள் படையழிந்து மாறினன் என்று பலர் கூற மண்டு அமர்க்கு உடைந்தனன் ஆயின் வண்டையன் முலை அறுத்திடுவன் யான் என சினையி கொண்ட வாளோடு படுபிணம் பேரா செங்களம் துளவுவோள் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணு ஈன்ற ஞான்றினும் பெரிது உலவுவந்தனளே என்று இச்செய்தியை கூறுகிறாள் புறநானூற்று பாடல்ல. ஒரு பெண் தன்னுடைய மகன் மார்பில் புண்பட்டு இறந்ததற்காக பேர் உவகை கொள்கிறாள். இச்செய்திகள் எல்லாம் கேட்கும் போது எத்தகைய வீர உணர்ச்சி மிக்க பெண்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அது மட்டுமில்ல, இன்றைய காலகட்டத்துல மருத்துவராக முடியாத காலகட்டத்தில் அத்தனை ஆண்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு பெண்ணாக சென்று மருத்துவரானால் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அது மட்டும் இல்ல, அவங்க அங்க சென்றது மட்டும் இல்ல, அதற்கப்புறம் அங்க யாரெல்லாம் பயின்று வந்தாங்களோ அவங்களை விடவும் முதன்மை மாணவியாக பயின்றதோடு மட்டுமல்லாமல் தன்னுடன் பணிபுரியக்கூடிய அனைவருக்குமே சமூக தொண்டு செய்கிறது, ஏழைகளுக்கு உதவி பண்ணக்கூடியது, தன்னுடைய தொழிலையும் தாண்டி உதவி செய்தவள் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. நம்ம அன்னை தெரசா பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அன்னை தெரசா அவர்கள் ஏழைகளுக்கு அதிக அளவு உதவி பண்ணிருக்காங்க. தொழுநோயால் பாதிக்கப்பட்ட போது எந்த அளவுக்கு அவர்களை தொட்டு தூக்கி, யாருமே பெற்றவர்கள் கூட தூக்குவதற்கு அஞ்சும் அச்சமயத்தில் அவர்களை அரவணைத்து தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு ஒரு பணிப்பெண்ணாக சேவை புரிந்தவள் யாரு? அன்னை தெரசா அவர்கள். தன்னுடைய அரசியல் ஆண்கள் மட்டும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இருந்தபோது ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் கலந்து கொள்ளலாம் என்று போராடியவர்கள் அதிகமானவர்கள். அரசியலில் மட்டுமல்ல, நம்முடைய தேச திருநாட்டிற்காக போராடியவர்களும் சிலர் இருந்துள்ளார்கள். தேசத்திற்காக போராடியவர்கள் நம்முடைய வேலு நாச்சியார் அவர்கள். இவ்வாறு எத்தனையோ பெண்கள் இன்னும் வீர உணர்ச்சிக்காக, அதாவது நம்முடைய தாய் திருநாட்டு தேசத்திற்காக போராடிதான் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எண்ணி பார்க்கும்போது நம்முடைய மனதில் வீர உணர்ச்சிகள் தான் தட்டி எழும்புகிறது. அடுத்ததாக எல்லோரும் தன்னுடைய கடமையை ஆற்ற வேண்டும் என்பதற்காக பெண்கள் அனைவரும் தன்னுடைய கடமைகளை பொறுப்போடு செய்வது மட்டுமல்ல, ஆண்களும் தன்னுடைய பொறுப்புகளை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு பாடல் அழகாக பொன்முடியார் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இன்னும் உலக வரலாற்றுகளை பார்க்கும்போது பெண்மணிகள் எத்தகைய சாதனைகள் எல்லாம் படைத்திருக்கிறார்கள் என்பது நம் கண்முன்னாக தெளிவாக தெரிகிறது. இதை போல நாமும் அனைத்து மக்களுக்கும் சேவை மனப்பான்மையோடு உதவி செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அன்பும் அரவணைப்பும் கொடுத்து நாமும் ஒரு புதுமை பெண்ணாக, ஒரு வீர உணர்ச்சி மிக்க மங்கையாக எழுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.